Welcome to Taste of Veggie. இந்த வருஷம் நிறையா millet recipes, week night quick meal recipes, அதே மாதிரி வீக்கெண்டில் மீல் பிளான் ரெசிபீஸ் எல்லாம் போடுறதா பிளான் இருக்குது. இன்றைக்கி அந்த வகையில் ஜவார் ஃப்ளார் அப்படிங்கிறது வந்து நம்ம யூஸ்வலாக தேசி கடையில் கிடைக்கும். அந்த ஃப்ளாரை வச்சு யூஸ்வலாக சப்பாத்தி பண்ணுவோம். அந்த சப்பாத்தி வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமாக சாப்பிடாது. நம்ம ஹெல்த்தி ரீசனுக்காக சாப்பிட்டாலும் வீட்டில் ரெண்டு வகையான ரெசிபி சப்பாத்தி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இதே ஜவார் ஃப்ளாரை வச்சு சின்ன சின்னதாக பால்ஸ் ஸ்டீம் பண்ணி பாலக்கெல்லாம் போட்டு குவிக் அண்ட் ஈஸியாக ஹெல்த்தி மீல் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஜவார் ஃப்ளார் வந்து ஒரு கப்பு, கொத்தமல்லி சின்ன சின்னதாக நறுக்கினது, உப்பு, கொஞ்சமாக மஞ்சப்பொடி, ஒரு கார்லிக்கு, கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகாய், இது மூணையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி மிக்ஸ் பண்ணினா வாயில் அடிபடாமல் இருக்கும். ஹாஃப் அ டீஸ்பூன் ஓமம், கொதிக்கிற தண்ணி ஒரு கப்பு வச்சுருக்கேன். இப்போது இது மூணுத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட போகிறேன். இப்போ மாவை பிசைஞ்சிக்கலாம். ஃப்ளார், மஞ்சப்பொடி, ஓமம், உப்பு, நறுக்கி வச்ச கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மூணுத்தையும் இந்த மாதிரி அரைச்சின்னு வந்திருக்கேன். அதை போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இங்கே வச்சுருக்கிற வெந்நீரை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இது இப்படி நல்லா பிசைஞ்சிட்டாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் நெய்யை தடவிட்டு மூடி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். இது இப்போ ரெண்டு மணி நேரமாக ஊறினதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை உருட்டி சின்ன சின்ன பாலாக பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதை இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கணும். முதல்ல இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய்யை தடவி க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இதை சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் ஈஸியராக பண்ணணுன்னா இதை இப்படி எடுத்து இந்த மாதிரி கையில் நீளமாக கையால் இப்படி பண்ணிக்கலாம். இல்லை இப்படி கீழே லேசாக எண்ணெயை தடவி இப்படி ரோல் பண்ணிக்கிறதுனாலும் இப்படி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஒரு நார்மல் கத்தி எடுத்து அப்படியே கட் பண்ணினா ஃபாஸ்டராக பண்ணிடலாம். இல்லாட்டி நம்ம உருண்டை உருண்டையாக உருட்டுறதுனா கொஞ்சம் நேரம் ஆகும். இது ஈஸியர் வே. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம நெய் தடவி வச்சுருந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு இதை அப்படியே ஸ்டீம் பண்ணணும். இன்னொரு மெத்தடு, இது இந்த மாதிரி பண்ணி சின்ன சின்ன பாலாக இப்படி ரோல் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் பண்ணிக்கலாம்.
ரெண்டு மணி நேரமாக ஊறின மாவை ரோல் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் சிலது இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன், சிலது இந்த மாதிரி ரோல் பண்ணியிருக்கேன். இதை இட்லி தட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ சப்ஜிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். ஹாஃப் அ டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஹாஃப் அ டீஸ்பூன் சீரகம். ஸ்பீனச் நிறையா போட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் உங்கள் ஆப்ஷன். கார்ன், ஸ்பீனச், ஈவன் எடமாமி எது வேணால் போட்டுக்கலாம். நான் இங்கே கேலை நிறையா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு ஈஸியாக கேலை ஆட் பண்ணுறதுக்கான டிஷ்ஷு, அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி துருவி வச்ச கேரட்டு, கேபேஜ், ஒரு கால் ஆனியன், பொடியில் கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, அரை டீஸ்பூன் தனியா பொடி, சீரகப்பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, ஒரு டீஸ்பூன் இங்கே காஷ்மீரி ரெட் சில்லி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் தாளிக்கிறதுக்கு, ரெண்டு பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி கட் பண்ணது, ப்ராக்கலி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, கொத்தமல்லி, நட்ஸு க்ரன்ச்சினஸுக்காக இங்கே பிஸ்டாவை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஆல்மண்ட்ஸ், வால்நட்ஸ் எது வேணால் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம். உப்பு தேவைக்கேற்ப. நம்ம எடுத்த ஒரு கப்புக்கு இந்த மாதிரி ஒரு இட்லி பேட்டு ஃபுல்லாக வந்திருக்கு. தனியாக இட்லி குக்கரில் வைக்காமல் இந்த மாதிரி வானலிலேயே ஒரு ஸ்டாண்டை போட்டு இதை வச்சு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்க போகிறேன். இது டென் மினிட்ஸாக ஸ்டீம் பண்ணியாச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா வெந்தெடுத்து இதை எடுத்து தனியாக வச்சுட்டுலாம். வானொலி ஆன் பண்ணிடலாம். இப்போ வானொலியில் நம்ம எடுத்து வச்ச நெய் ஊற்றிக்கலாம். முதல்ல நெய் நல்லா சுற்றுவதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம் இதை எடுத்து வச்சதை போட்டுடலாம். உடச்சி வச்ச பிஸ்டாஷியோஸ் இது லேசாக வதக்கி கடுகு வெடிக்க ஆரம்பிச்செடுத்து இப்போ ஆனியனை போட்டுடலாம். இப்போ இந்த ஆனியனுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, கட் பண்ணி வச்ச ஜிஞ்சர் கார்லிக். இந்த ஜிஞ்சரும் கார்லிக்கும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இது இப்போ நல்லா வதங்கி எடுத்து எடுத்து வச்ச பொடியெல்லாம் போட்டுடலாம். இந்த பொடியெல்லாம் நெய்யில் லேசாக பொரிய ஆரம்பித்த உடனே வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுடலாம். இப்போ எல்லா வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு மூடியை போட்டு நல்லா இது மிக்ஸ் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மூடியை போட்டு மூடி வேக வைக்கலாம்.
இது மூடினதுக்கு அப்புறமா ஒரு டூ மினிட்ஸ் கழித்து திறந்து ஒரு தடவை கலரி விட்டுருக்கேன். இப்போ இன்னொரு ஒரு டூ மினிட்ஸ் ஆகிடுது. வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்துடுத்து. இப்போ அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு எடுத்து வச்ச தேங்காய், எள், வெள்ளை எள், கட் பண்ண கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண உடனே இந்த வேக வச்ச பால்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இது gluten free healthy diet recipe. இது நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் மினிட் இதை வேக வைக்க போகிறேன். ஒரு நிமிஷம் ஆயிடுத்து, திறந்து பார்த்துடலாம். இது நீங்கள் ஃபாஸ்டிங் டேஸில் பண்ணுறீங்கன்னா கார்லிக்கு ஆனியன் ரெண்டுத்தையும் ஒமிட் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். இது வந்து it's a meal by itself. அவ்வளோதான், நம்மளோட ஜாவர் சப்ஜி ரெடி. இது ரொம்ப easy, quick and healthy meal. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த பால்ஸை நீங்கள் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடலாம். எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வேணுமோ அந்த ஸ்பினச் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பால்ஸை போட்டு லேசாக தண்ணியை தெளித்து மூடி வச்சிங்கன்னா ஸ்டீம் ஆகி நல்ல ஃப்ரெஷ் டேஸ்ட் கொடுக்கும். அதே பால்ஸில் லேசாக ஆயிலை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஏர் ஃப்ரையர்லேயோ இல்லை ஷாலோ ஃப்ரை பண்ணியோ குழந்தைங்களுக்கு ஸ்நாக் மாதிரி கூட கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு டேஸ்டி ஹெல்த்தி ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.